ஆணவ படுகொலையும் இந்த ஆதிக்க மனநிலையும் வந்து தொடர்ந்து சினிமா மூலயமா தான் வந்தது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது இல்லையா? அப்படிலாம் இல்லை, தொடர்ந்து காலங்காலமாக மக்களுடைய வாழ்வியலில் அது தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்கு. அதில் சினிமாவும் ஒரு அங்கம் வகிச்சிருக்கு அப்படிதான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பலரும் சொல்லிருப்பாங்க, அந்த காலத்தில் வந்த படங்கள்லாம் பாருங்களேன், தேவர் பேர் வச்சு வந்திருக்கும், கவுண்டர் பேர் வச்சு வந்திருக்கும் அப்படின்னு வந்து இந்த மாதிரியான சாதி அடையாளத்தோடு வந்த படங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. அப்படி மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்களா இருந்தாலுமே கூட அவங்களுக்கு கீழே எல்லாரும் வந்துட்டு கை கட்டி தானே நிற்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு பார்வை தானே, இப்படியெல்லாம் ஏன் படம் பிடிச்சி காட்டணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பலரும் பல விதமாக சொல்கிறத நம்ம காது பட கேட்டிருப்போம். ஆனால் வந்து இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட இந்த ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், இந்த ஆதிக்க சமூகம் இருக்காங்கல்ல, நான் தான் அப்படின்னு காட்டுறதா இருக்கட்டும், இதற்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஒரு படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலேயே வந்திருக்குது.